Division வகுத்தல். 948ஐ மூணால் வகுக்கிறோம். ஒம்போதில் எத்தனை மூணு இருக்கு? மும்மூணா ஒம்பது. ஒம்பது ஒம்பதா கழிச்சோம்னா ஜீரோ. மீதி நாலு இங்கே இருக்கிறோம். நாலில் ஒரு மூணு இங்கே, மீதி ஒன்று. எட்டை கீழே இருக்கிறோம். 18, ஆறு மூணா 18. மீதி கழிச்சோம்னா ஜீரோ. குவாசன் 316. ரிமைண்டர் 0. 738ஐ ஆறால் வகுக்கிறோம். ஏழில் எத்தனை ஆறு இருக்கு? ஒரு ஆறு. மீதி ஒன்று. இங்கே மூணு கீழே இருக்கிறோம். 13ல எத்தனை ஆறு இருக்கு? ரெண்டு ஆறு. ஈராறா 12. 12க்கு ஒன்று. மீதி எட்டு, மீதி எட்டு கீழே இருக்கிறோம். மூவாறா 18. மீதி கழிச்சோம்னா ஜீரோ.
மீதி ஈவு சொல்லு.
ஈவு 123. ரிமைண்டர் 0. 435. அஞ்சால் வகுக்கிறோம். அஞ்சு நாலில் அஞ்சு அடங்காது. மீதி பக்கத்தில் எடுக்கிறோம். 43இல் எட்டஞ்சா 40. 40இல் 43 கழிச்சோம்னா மீதி மூணு. அஞ்சை கீழே இருக்கிறோம். ஏழஞ்சா 35. 35. மீதி ஜீரோ. குவாசன் 87. மீதி ஜீரோ. நன்றி.